அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹதீஸ் எண் பத்து. அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால லா தஜஅலு புயூதக்கும் மகாபிரன் இன்ன ஷைத்தான யன்ஃபிரு மினல் பைத்தில் லதி துக்ரஉ ஃபீஹி சூரத்துல் பக்கரா. ரவாஹு முஸ்லிம். உங்களது இல்லங்களை மண்ணறைகளாக, கபர்களாக ஆக்கிவிடாதீர்கள். எந்த வீட்டில் சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலிருந்து நிச்சயமாக ஷைத்தான் வெருண்டோடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் முஸ்லிம். வீடுகளை கபர்களாக ஆக்காதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, கபர்ல தான் என்ன நடக்காது, தொழுகை நடக்காது, கிராத் ஓதுறது, குர்ஆன் ஓதுறது நடக்காது, நல்ல அமல்கள் நடக்காது. அடக்கப்பட்டவர்கள் அடக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள், அவ்வளவுதான். அங்க ஏதாவது நற்செயல்கள் நடக்குமா? நடக்காது. அந்த மாதிரி உங்க வீட்டை எந்த நற்செயலும் நடக்காத கபர் மாதிரி ஆக்கிறாதீங்க. இன்னைக்கு பெரும்பாலான வீடுகள் கபர்கள் மாதிரி தான் இருக்கு. எப்ப பார்த்தாலும் டிவி சத்தம் மட்டும்தான் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் டிவி ஓடிட்டா ஒரு பக்கம் மொபைலை வச்சு உட்காந்து பார்த்துட்டு இருப்பான், இல்லை வேற என்னத்தையாவது வீட்டில் அது இதுன்னு பேசிட்டு இருப்பாங்களே தவிர, வீடுகள் தொழுகின்ற வீடுகளாக இருக்கிறதா, குர்ஆன் ஓதப்படுகிறதா, நல்ல அமல்கள் செய்யப்படுகிறதா அப்படின்னா இல்லை. நபிசல்லாம் சொன்னாங்க, இப்படி இருக்காதீங்கன்னா உங்க வீடுகளை எந்த நற்செயல்களும் நடக்காத கபர்கள் மாதிரி ஆக்கிறாதீங்க. மாறா அதுல என்ன செய்யுங்க, குர்ஆன் ஓதுங்க, தொழுவுங்க. அந்த மாதிரியான ஒரு ஆர்வத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ் மூலம் ஊட்டிட்டு, அதிலும் குறிப்பாக எந்த வீட்டில் சூரத்துல் பக்கரா, அதாவது குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயம் அலிஃப் லாம் மீம் என்று ஆரம்பிக்குதா இல்லையா, அந்த சூரத்துல் பக்கரா முழுவதும் ஓதப்படுகிறதோ முழுவதும் ஓதப்படுகிறதோ அந்த அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் ஓடிடுவான். நாங்கள் அப்ப ஷைத்தானை விட்டு நம்முடைய வீட்டை பாதுகாக்க வேண்டும் என்றால் நமது வீட்டில் குர்ஆன் ஓதப்பட வேண்டும். அதே நேரத்தில் சூரத்துல் பக்கரா குறிப்பாக என்ன செய்யணும், சூரத்துல் பக்கரா ஓதி ஓதப்பட்டால், அந்த வீட்டில் ஓதப்பட்டு கொண்டே இருந்தால் யார் வரமாட்டா, ஷைத்தான் வரமாட்டான், ஷைத்தான் விரண்டோடி விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே நமது வீடுகளை கபர்களாக இல்லாம நிறைய நற்செயல்கள் நடக்கின்ற வீடுகளாக ஆக்குவதற்கு நாம் என்ன செய்யணும், முயற்சிக்க வேண்டும்.